வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆங்கில நாளேடு ஒன்றில் இன்று ஒரு படம் வெளி வந்திருக்கிறது. சென்னை மாநகராட்சி சாக்கடை குழிக்குள்ளும் மலக்குழிக்குள்ளும் மனிதர்களை இறக்கி வேலை செய்யும் அந்த படங்களை பார்த்தபோது சட்டத்தை இந்த ஆட்சிகள் மதிக்கின்றனவா என்ற கேள்வியை எழுப்ப வேண்டி இருக்கிறது. ஒப்பந்த கூலி அடிப்படையில் மாநகராட்சி இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் பல உள்ளாட்சிகளிலும் இவை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. மனித மலத்தை மனிதர்களே எடுப்பதை விட ஒரு தேசத்திற்கு மிகப்பெரிய அவமானம் இருக்க முடியுமா? இதன் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் மலக்குழிகளில் இறங்கி இருபத்தி இரண்டாயிரம் பேர் மரணமடைகிறார்கள் என்று மாநிலங்களவையில் கடந்த மார்ச் மாதம் தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா முழுதும் ஏழு லட்சத்து தொண்ணூத்தி நாலாயிரம் பேர் கையால் இன்னமும் மலம் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். அசாம் மாநிலத்தில் இந்த மலம் எடுக்கும் இழி வேலையை செய்கின்ற மக்கள் எங்களை கொல்லாதீர்கள் என்ற முழக்கத்தோடு ஒரு பேரணியை நடத்தினார்கள். அம்பேத்கர் பிறந்த நாளான ஏப்ரல் பதினான்காம் தேதி அந்த பேரணி டெல்லிக்கு வந்தது. நான்கு மாதங்கள் மூவாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் நடந்தே சென்று அவர்கள் இந்த பேரணியை நடத்தியிருக்கிறார்கள். இந்த செய்தி ஊடகங்களில் இருட்டடிப்புக்கு உள்ளாகி விட்டது. மனிதர்கள் மனத்தை மனிதர்களே எடுக்கின்ற இந்த நிலைக்கு முற்றுப்புள்ளி வைத்து இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சட்டம் வந்ததற்கு பிறகும் சட்டத்தை அரசுகளே மீறிக்கொண்டு இருக்கின்றன. காரணம், இந்த தொழிலில் ஈடுபடுகின்ற மக்கள் தீண்டப்படாதவர்களிலும் தீண்டப்படாத மக்களாக இருக்கின்றவர்கள். ஏன் இதற்கு மாற்றாக ஒரு எந்திரத்தை கொண்டு வரக்கூடாதா என்று சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.